சரிங்க சார், சரிங்க.
இன்னைக்கு ஏன்னா இது காங்கேயம் காளையாண்ணா?
காங்கேயம் காலை 2 பல் 4 பல்.
ஆ,
90 ரூபா சொல்லி 87 ரூபா சொல்கிறான்.
வண்டி மாடு.
வண்டி உழவு வண்டி நல்லா போகும்.
ஆ சரி, நீங்கள் வீட்டில் விவசாயம் பார்த்ததா?
ஆமாம், வியாபாரத்துக்கு வாங்கி வந்திருக்கோம்.
வியாபாரி வாங்கி விற்றுக்கிட்டு இருப்பீங்க.
ஆமாம், விற்றுக்கு. ஆமாம், நான் வத்தலகுண்டுலேருந்து வந்திருக்கேன் விற்க.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? வத்தலை குண்டு. ஃபைனலாக எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
அதாவது 90 ரூபா சொன்னேன், 87 ரூபா லாஸ்ட் ஃபைனல் 85ன்னா கொடுக்க போகிறேன்.
85,000 ஃபைனலு.
அது குறைஞ்சா ஏற்றி போகும்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம்.
இதை மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கியே இல்லை.
ஆ வா, இருக்குது, பஸ்ஸு இருக்குது.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா? இருக்கா? ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
99 65 44 67 79.
சரி,
போடுவீங்க வீடியோ?
நாளைக்கு
அண்ணாச்சி அவர் எடுங்க அப்படியா அந்த படம்.
எல்லாம் போட்டுட்டு
மணப்பாறை வீடியோ போடுவீங்க, பார்த்துருக்கேன்.
இது வண்டி மாடா?
ஆமாம்,
வண்டி மாடு தான்.
வண்டி மாடு எத்தனை பல்லுண்ணா?
இந்த அவர்கிட்ட பேசுங்க அப்படியா.
ஆ, சும்மா சொல்லுங்க.
ஆடு என்ன கடை முளப்புனே.
கடை முளப்பு வண்டி மாடு.
இது விவசாயத்துக்கு பயன்படுத்த.
விவசாயத்துக்கு.
ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறியா?
75.
75,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
அன்னைக்கு அனுசரிச்சு வந்தால் கொடுத்துருவோம். 70 ரூபா.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சிக்கந்தர் சாவடி மிளகாரண.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர். வியாபாரியா நீங்கள்?
சம்சாரி.
சம்சாரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பரா 70 100 60 748.
இது மாதிரி வண்டி மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கீங்களா? இது ஒன்று தான்.
பாண்டியன்கிட்ட கொடுத்து வாப்பா போவான்.
என்ன இது வண்டி மாடா?
ஆவனே பல்லு கடை முளைச்சிருச்சு.
எத்தனை பல்லுண்ணா? ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
டீ கல்லுப்பட்டி
ஆ, காலை ஜோடி எவ்வளோன்னு சொல்லியா?
91 ரூபா சொன்னோம். 91.
91,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
80 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
85 ரூபானா கொடுத்துடலாம்.
85,000.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 510 968 04.
இது மாதிரி காலை ஆனால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கியா இல்லைண்ணா?
இருக்கு இருக்கு.
என் நாட்டு காளை.
நாட்டுக்களை.
ஆ,
ரொம்ப குறைச்ச வேலையில் இப்போ விற்றுக்கிட்டு இருக்கேன் சார். போடுங்க.
காளை வாங்க வந்தீங்களாண்ணா?
வைக்க வந்தோம் நாங்கள்.
விற்க வந்தீங்களா?
ஆமாம், விருவீடு வடப்பட்டிக்கு மேற்கு விருவீடு.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? ஆ, அண்ணே விலை எப்படி இருக்குண்ணா?
விலை நல்ல மாட்டுக்கு நல்ல விலை, தொத்தல மாட்டுக்கு தொத்தல விலை கம்மி.
ஆ
போடுங்க, பேட்டி கொடுக்குறேன்.
சரிண்ணா. அண்ணா இது பசு மாடு, நாட்டு மாடு.
ஆ, பசு மாடு, நாட்டு மாடு.
எத்தனை ஈத்துண்ணா?
இது தலையீத்து.
தலையீத்து கிடாரி. நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை இல்லை, சம்சாரி.
சம்சாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
அழகர் கோயில் பக்கத்தில்.
ஆ, இது எவ்வளோண்ணா சொல்கிறியா?
18 ரூபா சொல்கிறோம்.
தலையீத்து கிடாரி 18,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
16,500 ரூபா கேள்வி.
16,000 கேள்வி இருக்குது.
இன்னும் ஒரு 500 ரூபா சேர்த்து 500 ரூபா இருந்தால் கொடுத்துருவோம்.
கூட ஒரு 1000 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களா? 500 ரூபா வந்தாலும் கொடுத்துருவீங்க. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
86 75 75 57 68.
இது மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
இப்போ வீட்டில் இருக்க மாடு தான் விற்போம்.
இது ஒன்று தான்.
ஆமாம், நம்ம வீட்டில் கிடக்கு, நிறையா கிடக்கு.
சரி.
நம்ம ஏதாவது தேவை, காசு தேவைன்னா மட்டும் விற்கிறது.
ஓ சரி.
ஆமாம்
இப்போ ரூபா தேவை, அதனால் விற்க கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், அதனால் விற்க வந்தேன். ஆமாம்.
ஆ சரி.
இது நாட்டு மாடா?
ஆமாம்.
ஆ, எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
தலை.
தலையீத்து கிடாரி. வீட்டில் வளர்க்குறதாண்ணா?
ஆமாம், வீட்டில்.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
35,000.
35,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
32,000 கேட்குறேன்.
ஆ, நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
நான் 40,000 சொன்னோம்.
ஆ, 35,000ண்ணா கொடுத்துருவீங்க.
நீ சொல்ல பிடிச்சிக்கோங்க.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆ.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
நம்ம நம்பரு 70 94 34 20 84.
இந்த மாதிரி நாட்டு மாடு பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கிறேன்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ, இருக்கு, வீட்டில் இருக்கு.
இருக்கு.
ஆ, அப்படி எங்கே எலி கிராஸ் ஆகுதா? எப்போ வீட்டில் வரேன்? இன்னும் 100 ரூபா தரணும். 34 ரூபா 400.
அண்ணா, இது காங்கேயம்.
வாங்கய்யா.
ஆ, எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
ரெண்டு கண்டு போட்டிருக்கேன்.
ஆ,
போட்டு ஒன்றும் வளர்க்க முடியல, நான் இழுக்க முடியல, கொண்டு வந்து விற்க வந்து.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சொல்ல மாட்டேன்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 89 57 35 91.
இது எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
நான் 50,000 கொடுப்பாரு.
30,000 சொல்கிறேன். வாரம் வாரம் 22,000 23,000 கேட்குறாங்க.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
அசல் வந்தால் கொடுத்துருவான்.
ஆ, வேறு பால் மாடு வச்சிருக்கீங்களாண்ணா?
30,000 கொடுத்து.
ஆ, வச்சிருக்கேன்.
வந்தால் வாங்கிடலாம்.
வந்தெல்லாம் வாங்கிக்கலாம். நாட்டு மாடு.
தாயத்தடைக்கு சுக்குள்ள உடஞ்சி உள்ள போயிடணும். தாயத்தடைக்கு இருந்துச்சு.
கச்ச பொலி காளையாண்ணா?
எச்ச பொலிகால.
பொலி காளை. எத்தனை பல்லுண்ணா?
4 பல்லு.
4 பல்லு.
ஆமாம்,
நீங்கள் வியாபாரியாண்ணா?
நான் வியாபாரி தான்.
எந்த ஊர்ண்ணா?
நமக்கு மதுரை.
மதுரை. இந்த காளை எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
1.30 சொன்னேன்.
1,30,000.
30,000.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
1 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
1.10னா கொடுத்துருவோம்.
1,10,000ண்ணா கொடுத்துருவீங்க. உங்கள் ஃபோன் நம்பர்?
சந்தையிலே நம்ம மாடு தான் மேமாடு.
ஆ
சந்தையிலே நம்ம மாடு தான் மேமாடு இன்னைக்கு.
ஆ, புளிக்காலை நல்ல காளை.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
900 34 921.
இந்த மாதிரி காளை வேணால் வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
எப்போ வேணாலும் வந்தாலும் வாங்கிக்கலாம்.
10 காலம் வச்சிருக்காரு இதே மாதிரி.
ஆமாம்.
சரிங்க.
ரேட்டு அதே 1.30 சொல்லிட்டேன்.
ஒரு கிலோ உள்ள கீழே விட.
கீழே ஆகாது, கீழே ஆகாது, கீழே ஆகாது.
என்ன சொல்ற? பப்ளிக் இங்கிட்டோட கீழோட மேல போய் இல்லை, ஒன்று இல்லை, 1.10க்கு 1.5 கூட வரியா?
1.20 கொண்டு போறியா? 1.20ன்னு கீழே ஆகாது, கீழே ஆகாது. 1.5க்கு ஆகாது, 1.5க்கு ஆகாது, 1.5க்கு ஆகாது,
1.5 கூட வரியா? கூட போட்டேன். ஆமா, நல்லா விழுந்துச்சுல.
1.5க்கு ஆகாது.
1,40,000.
1.30 சொன்னேன் நான், 1.30 சொன்னேன்.
1.40.
ஆமாம்.
ஆமா.
சரி. தம்பி, இது ஹெச்ச புளிக்காளையா? புளிக்காளையா? எத்தனை பல்லுண்ணா?
4 பல்லு.
4 பல்லு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
90,000.
90,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
சம்சாரி.
சம்சாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கருமாத்தூர்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
50,000க்கு. 80,000.
50,000த்துக்கு.
80,000.
80,000த்துக்கு. கூட ஒரு 5 ரூபா வரணுமா? 85னா கொடுத்துருவீங்களா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 97 51 55 16 21.
இந்த மாதிரி புளிக்காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிடலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இன்னும் இருக்குது வீட்டில்.
வந்தால் வாங்கிடலாம்.
ഞാനല്ല
அண்ணா, இந்த காளை எவ்வளோ சொன்னாங்க?
42.
ஆ, 42,000.
42.
எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
40க்கு முடிச்சு. 40க்கு முடிச்சு.
40,000. 40,000த்துக்கு அது ஒர்த்தா? வாங்கலாமா, கொடுக்கலாமா?
ஓ,
குர்பானினால ரேட்டு கூட இருக்கா?
குர்பானிக்கு நல்ல ரேட்டு கிடைக்கும்.
எவ்வளோ கூட இருக்கும்?
கேரளாவில் நல்ல ரேட்டு கிடைக்கும்.
எவ்வளோ கூட இருக்கும் அமௌண்ட்டு? கூட எவ்வளோ சொல்கிறாங்க பக்ரீத்துக்கு?
கோழிக்கோடு, கேரளா கோழிக்கோடு.
ஆமாம், இல்லை இங்கே விலை எவ்வளோ கூட சொல்லுவாங்க?
இங்க இருந்து கம்மியா விலை, ரொம்ப கம்மியா.
விலை கம்மியாக தான் இருக்கா?
கம்மியாக
சரி. நீங்கள் அங்கே போய் வியாபாரத்துக்கா கடைக்கு கொடுத்துருவீங்களா?
வியாபாரத்துக்கு.
வியாபாரத்துக்கு எவ்வளோ கிடைக்கும்ண்ணா?
சின்ன வியாபாரம் நான் 500 ரூபாய் கேட்டி கொடுத்தோன்னா
சின்ன வியாபாரம்னா
ஆ, இல்லை வண்டி வாடகை, சம்பளம்.
அதுக்கு கொடுக்கும். ആ அதுக்கு ஒரு 500 ரூபாய் ஏற்றி தருன்னா அந்த ஆட்களுக்கு
எல்லாம் இருக்கு. ஆனா
ஆ
விற்கிறது.
ആ ரொம்ப നന്നായി തമിഴ് பேசும்.
ஆ பெரிய அளவுக்கு கிடைக்காது.
ആ പെരിയ അളവും
பெரிய அளவு ஒன்றும் வேண்டாம், ஒரு 500 ரூபாய் கேட்டு அது மட்டும் போதும்,
ஆ
അത് மட்டுം മതി.
ஆ
ആ വ്യാപാരം നടക്കട്ടെ, സന്തോഷമായി
அது போதும்.
ஆ சரி
വ്യാപാരം നടക്കട്ടെ. അതാ
சரி.
നമ്മൾ വിചാരിക്കില്ല മാത്രം കൊടുക്കണമെന്ന്. എന്താണ് എന്താ അല്ലല്ല, മുമ്പ് മാട്ട് സ്വന്തം തന്നെ.
சரி, நான் போட்டேன்.
അതന്നെ.
இது எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
ഇത് 50,000 രൂപ.
50,000.
ഇത് 18,000.